புருஷன் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பட்டு புடவை வாங்கி கொடுத்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து ஒரு நூல் புடவை வாங்கி கொடுக்குற மாதிரி வருமாங்க? பழனி, இவ்வளவு வருஷமா நீ எங்க கூட தானே இருக்க, ஒரு வருஷமாச்சும் நீ எனக்கு சீர் செஞ்சிருக்கியா? எல்லாரோட சந்தோஷத்தை பத்தியும் கோமதி யோசிக்கிறா. ஆனா இந்த கோமதியை பத்தி யாருமே யோசிக்கிறது இல்ல. இதெல்லாம் ஃபாரின் ஸ்வீட் அத்தை. தீபாவளி நம்ம ஊர் பண்டிகை, அதுக்கு எதுக்கு நீ ஃபாரின் ஸ்வீட் பண்ணணும்? அந்த ஊர்ல இருக்கவங்க அவங்க பண்டிகைக்கு உங்க ஸ்வீட் தான் பண்றாங்க, நம்ம ஸ்வீட்டா பண்றாங்க? நீங்க எல்லாரும் ரவா லட்டை உருட்டுங்க முதல்ல. குவார்டர்ஸ்ல தானே தீபாவளி கொண்டாடணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன் மீனா, நீ எதுக்கு இப்ப அங்க போன? நமக்காக நான் பட்டாசு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது எல்லாத்தையும் நீங்க அப்படியே இங்க எடுத்துட்டு வாங்க, இங்க வச்சு வெடிச்சுக்கலாம். அண்ணே வாண்ணே, நம்ம போலாம், அப்பா உன்னை எதிர்பார்ப்பாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடலாம். இல்லடா நான் வரல. இந்தாக்கா வாங்கிக்கோ தீபாவளி சீரு. என்ன பழனி, நான் கேட்டதுக்காக நீ வாங்கிட்டு வந்தியா? நான் சும்மா விளையாட்டுக்கு தான்டா சொன்னேன். இல்லக்கா, நீ விளையாட்டுக்கு கேட்டாலும் அது நியாயம் தானே. எனக்கு இதெல்லாம் செய்யணும்னு தெரியாதுக்கா. உன் மனசுல இப்படிலாம் ஆசை இருக்கும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் உனக்கு சீர் செய்யறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைக்கா. உனக்கு மட்டும் இல்லை, மச்சானுக்கு மாப்பிள்ளைக்கு எல்லாருக்குமே சீர் செய்யணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கெல்லாம் பணம் என்கிட்ட இல்லையேக்கா. நீ எனக்கு சீர் செஞ்சது எங்க அம்மா, எங்க அண்ணனுங்க, எங்க அண்ணிங்க எல்லாரும் சேர்ந்து வந்து செஞ்சதுக்கு சமம்டா பழனி. எனக்கு இந்த சந்தோஷம் போதும்டா. இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தாய் வீட்டு சீதனம் வந்திருக்குங்க.